பிராமணர் வந்தான், அக்கரோக பிராமணர் வந்தான், குஷ்டரோக பிராமணர் வந்தான், சபையை நாடி குஷ்டரோக பிராமணர் வந்தான்.
குசலோகி வேஷம் கொண்டு அசோகி பிராமணனுடன், குசலோகி வேஷம் கொண்டு அசோகி பிராமணரும்,
துவங்கி வேஷம் கொண்டு யசோதை பாலன் வந்தான்.
குசலோகி பிராமணர் வந்தார் சாபைய நாடு அசோகி பிராமணருடன்.
ஆகனால
மாமாஜி என்ன எல்லாம் கொப்பு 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 பண்றீங்க?
இரு வர்றேன்.
இந்த அப்படியே வீடியோ அப்படியே கரெக்டா வீடியோ எடுக்கணும்.
அவரு குஷ்டரோகி பிராமணன் வில்ல வளைக்க வந்திருக்கிறாரு.
அங்க மாதிரி
இந்த வடிவேலு கோழி கூடையை கட்டிக்கிட்டு வேப்பலையால வீசிக்கிட்டு போவான்ல கூடவே
ஆமா, அது யார் தெரியுமா? உனக்கு சாப சாவ சாவலை கொடுக்க போறாரு. அவர் தான் மூவரில் ஒருவராகிய தேவரில் ஒரு மகாவிஷ்ணுவாகிய கண்ணன்.
மகாவிஷ்ணு ரைட்டியா? இவர் ஏன் அர்ஜுனனுக்கு விசிறி மட்டை போடுறாரு ஐயா?
அது ஏன்னா காத்தடிக்காத காரணத்துல.
ஈ இல்ல ஈ கடிக்குது, கொசு கடிக்குது,
ஆமா ஆமா, என்ன சிக்கல் புண்களை நின்றுது இல்ல,
இந்த இந்த வண்டு இடங்கள்லாம் சலம், அதாவது சீ, அந்த வாடைக்கு மேல வந்து கடிக்குது.
அது கஷ்டம். அதுக்காக அம்பாரடி போட்டு போறாரு. ஆமா,
அதனால இவர் வீசுறாரு இருந்து
பஞ்சாமிர்தம் போட்டு போறாரு
அப்படிங்கிற. ஆகையினால இப்ப என்ன செய்யணுங்கிற, இரு நடக்கும்போது ஒரு காலு அம்பாபுருக்கு போகுது, ஒரு ஒரு காலு விக்கிரமங்கலம் கடத்தலுக்கு போகுது.
மாமாஜி.
இந்த பின்னாடி என்னமோ இப்படி நெரிச்சு காமிக்கிறாரு பாரு வடிவேல் மாதிரி, அது கோயிலுக்கு பின்னாடி போகுது.
ஆமா,
இப்படி காலை பரப்பிக்கிட்டு கழுத்தை அப்படியே ஒடிச்சுக்கிட்டு முகரை எங்க இருக்குன்னு தெரியல, மூஞ்சி எங்க இருக்குன்னு தெரியல, எல்லாம் பொத்து பொத்து வடிக்குது. வாயில பல்லு இருக்கான்னு பாரு.
வாயில பல்லு இருந்தா என்ன பண்ண போற? இப்ப எதுக்காக வந்திருக்கேன்னு கேட்டியாமா? இல்ல
இரியா வர்றேன். அதாவது நான் என்ன கேக்குறேன், வீராதி வீர பெருமக்கள் எல்லாம் ஓட்டம் முடிச்சுட்டான்.
ஆமா,
பெரிய பெரிய தேசத்து மன்னரெல்லாம் ஓட்டம் முடிச்சுட்டான் இல்லையா?
உண்மைதான்.
கையும் காலும் நல்லா இருக்கிறவனால வில்ல வளைக்க முடியல.
தண்ணி குடிக்கிறியாடா?
சௌரிய சாமர்த்தியத்தோடு இருந்தான், அவனால வில்ல வளைக்க முடியல.
ஆ
இப்படி பொத்து பொத்து வழியுது, கையெல்லாம் மடங்கி இருக்கு.
ஆமா,
இந்த ஆடு என்ன பண்ணுவாருங்கிறதுதான் என்னுடைய சந்தேகம்.
இந்த ஆளு என்ன பண்ணி போடுவாருன்னா, நான் பதினெட்டுக்கு போட சொல்றேன், இப்ப நீ அப்புறம் தின்னுக்கலாம்.
டேய் அண்ணா தரணும் குப்புற வந்துடா மல்லாக்கா. எல்லாம் எல்லாம் விழுந்துடாத.
கையும் இல்ல காலும் இல்ல கண்ணியர மாலாயிடம்.
இந்த கீழே போட்டுறாத சொல்ல நல்லா பிடிச்சிக்கிட்டு.
கையும் இல்ல காலும் இல்ல கண்ணியர மாலாயிடம்.
கையும் இல்லை காலும் இல்லை, கட்டி சின்ன என்னடா சொல்ற?
கையும் இல்ல காலும் இல்ல கண்ணியர மாலையிட. கையும் இல்ல காலும் இல்ல கண்ணியர மாலையிட.
வேண்டாம் நான் சொன்னேன், இல்லை வெத்தலை சீவலை வந்து ஒரு நாளைக்கு ஒரு கவனி திங்காத, அழபிழ குழப்பிழ அழபிழ குழப்பிழன்னு சுத்தமா தமிழ் வராது.
அர்த்தம் அர்ஜுன பெருமாள
வேண்டாம்னு சொல்றேன். இங்க பாரு, அங்க போய் நின்னுக்கிறான். அழுவல்ல பிள்ளை அள்ளில்ல பிள்ளைங்கிறான். ஒரு இடமும் புரிய மாட்டேங்குது நமக்கு.
இருப்ப
அள்ளி திங்க கையும் இல்லை.
கையும் இல்ல, கையும் இல்ல,
நடைய போடு, நடைய போடு. கையும் இல்லை காலும் இல்லை, அள்ளி திங்க கையும் இல்லை.
கையும் இல்ல, காலும் இல்ல, அள்ளிங்க இல்ல.
பாருமையா பெரியோரு பாபுமையா சிறியோரே,
பருமையா பெரியார, பருமையா பெரியார,
ஐயா கையும் இல்லை காலும் இல்லை, அள்ளி நீங்க கையும் இல்லை.
கையும் இல்ல காலும் இல்ல, அள்ளி திங்க முடியவில்லை. யோ, இப்ப இத மாரி எல்லாம் எத்தனை பேருக்கு வந்திருக்கீங்க பொண்ணு பார்க்கணும்னு?
அப்படி கிடையாது. நீ ஒரு வித்தையை பாத்துக்க.
என்ன வித்த?
இப்ப வந்தவன் ஜாடா, ஏய் சத்தம் போடாதப்பா.
ஆமா, நாங்க மூச்சு அடிச்சுட்டு கட்டுறோம். எதுக்கு சத்தம் போட்டீங்க?
இந்த பாரு, ஏய் நான் சொல்றதை கேடுறா.
கிளம்ப கிளம்பலான்னு.
வந்தவன் ஜாடா வில்லு வளைக்க வந்தான் இல்ல, அவன்லாம் உளுந்து ஆடணும், மண்ணுல உளுந்து பிறண்டான்.
ஆ ஆமா. ஆ ஆ
என்ன இறக்க இறக்க டான்ஸ் போட்டான்.
ஆமா.
முடிஞ்ச வரைக்கும் இந்த வில்லை சுத்தி சுத்தி பார்த்தான், போராடணும், என்னென்னமோ செஞ்சு பார்த்தான்.
ஆ ஆ ஆ ஆமா.
குப்புற உழுந்தா மண்ணை கவனம். இப்படி உடம்பெல்லாம் அடிபட்டுச்சு அவனுக்கு.
ஆ ஆ
இந்த ஆளு என்ன பண்றான்னா பொருத்தமா இவன் பாட்டு போட்டிருக்கான் பாரு அவனுக்கு. இங்க பாரு, எப்படா போடுற பாட்டு, கையும் இல்ல காலும்.
எதுக்கு எப்படி தெரியுமா? எப்படி?
அந்த ஆளு என்ன பண்றான்,
ஏய், நூத்தி எட்டுக்கு போன் பண்ணுமா?
இல்ல வலிக்காம வில்ல வளைக்கிறதுக்கு உண்டான ராஜதந்திரம்.
ஐயா பாபா.
அப்படி காலை தூக்கி போட்டு காவடி நட போட்டு காவடி சிந்து போட்டு அப்படி நல்லா உடம்ப அசைச்சு ஆடி இந்த வில்ல பிடிச்சி நல்லா கர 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 கரன்னு சுத்தி என்ன சும்மா அப்படியே வேர்த்து ஊத்தி என்ன ஒரு ரோட்ஸா செய்யணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
இவன் பாடுறான், கையும் இல்ல காலும் இல்ல, அவன் என்ன பண்றான் பாரு. புரியுங்க?
நூத்தி எட்டு பின்னாடி தான் நிக்குது. இப்ப வேணா ஏட்ட சொல்லி போடுறேன்.
போடு அந்த பாட்டை.
கையும் இல்ல காலும் இல்ல கண்ணியற மழையிட.
ஆட்டத்தை பாரு, ஆட்டத்தை பாரு. போடு போடு, அங்க பாரு. ஏய் நோகாம நொங்கு திங்கிறான். வந்தவன் யாரா என்ன ஆட்டம் ஆடுறான், இந்த தரையில விழுந்து என்ன பிறந்த பிறந்தான்.
மாமாஜி, இப்ப வில்ல வளைத்தா பொண்ணு தருவன் இருக்கீங்க, வில்ல வளைக்கிறேன்னா பொண்ணு இல்லை இருக்கீங்க.
ஏய் நீ வில்ல வளைக்கிறது இருக்கட்டும், இங்க விடுறான் அந்த தேங்காய. இங்க போட்டா இந்த பாரு, நான் என்ன சொல்றேன் தெரியுமா?
தேங்காய் இங்க வச்சிருக்கேன்.
வில்ல வளைக்கிறது வளைக்காம போறது அப்புறம், இந்த தேங்காயை நான் உருட்டி விடுவேன். ஏய் சும்மா இரு. இந்த பாரு, அதெல்லாம் நான் சொல்றபடிதான் செய்யணும் நீ. அதாவது இப்ப என்னாச்சு, இந்த ரெண்டு கையும் மடங்கி போயிருக்கு. இந்த தேங்காயை முதல்ல நீ முழுசா எடுத்துட்டீங்கன்னா இதுல உன் திறமையை நம்ம பார்த்துருவோம்.
ஏன் சாமுத்திரத்தை நீ பாக்கலங்கிற?
ஆமா ஆமா, அந்த பேச்செல்லாம் நம்ம பேசக்கூடாது. இங்க கேளு சொல்றத, இந்த அர்ஜுனனுடைய திறமையை இந்த தேங்காயில முதல்ல கண்டுபிடிக்கணும்.
ஆ
இதை எடுத்து கொடுத்துட்டான்னா அதுக்கு பிறகு வில்லு வளைக்க தகுதி இருக்கு அப்படின்னு நம்ம நம்புவோம். நவருதான் நவரு ஆயா பராசக்தி.
ஓ சோதனை மேல் சோதனை.
ஆமா, வந்திருக்கிறவன் பிராமணன், குஷ்டரோக பிராமணன், முப்பெரிய நூலுக்கு சொந்தக்காரன். ஆனா எனக்கு சந்தேகமானா இருக்கு என்ன? ஆகையினால என் தாயை திரௌபதி, இந்த தேங்காயை உறிஞ்சு விடுறேன். சத்தியமா அந்த ஆடு இந்த தேங்காயை எடுக்கப்படாது.
ஏன்
நீ வந்து மாகையா வந்து நின்றுகிட்டு இந்த தேங்காயை எடுக்காத அளவுக்கு செஞ்சு போடணும்.
ஏன் அந்த அம்மாவுக்கு தெரியாதா இருக்கும்? யாரு என்ன இவரே தெரியும் அம்மா.
எனக்கு தெரியணும்ல, அதுக்குதான் இந்த பாரு மகமாயி, இந்த தேங்காயை அந்த ஆடு எடுக்கப்படாது.
தெரியும். ஓ
என்ன பாரு நிக்கிறான் பாரு. ஐயோ முழுசாவே கேட்கிறான் ஐயா.
ஏன் தேங்காயா ஏம்மா அவங்கள்ட்ட பேசிட்டான்.
இருந்துட்டு ஆமா, பராசக்தி நீயே இதற்கு சாட்சி.
ஆ ஆமா ஆமா.
ஆகட்டும்.
வீட்டுல
ஆகையினால பாட்டை போடு, பாட்டை போடு, பாட்டை போடு. சுத்தி வரணும், சுத்தி வரணும். முழங்கால இருந்து ரத்தம் ஊத்தணும்.
தன்னே தானே நன்னே தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்
அது இல்ல. ஆகையினால எப்படி தெரியுமா? ஹரியோ ஹரி நாராயணா அச்சுதா நந்த வாசுதேவா.
ஹரியோஹரி நாராயண அச்சுதானந்த வாசுதேவா.
டக்குன்னு மரணம் வாங்கிக்கலையே. ஹரியோ ஹரி நாராயணா அச்சுதானந்த வாசுதேவா.
நாராயண அச்சுதானந்த வாசுதேவா.
ஆதிமூல நீலமேக ஹரியோ ஹரி நாராயணா.
ஆதிமூல நீல மேக ஹரியோ ஹரி நாராயண.
ஆதிமூல நீலமேக ஹரியோ ஹரி நாராயணா.
ஆதிமூல நீதி மூல ஹரியோ ஹரி நாராயண.
பச்சை வண்ண பரந்தாமா ஹரியோ ஹரி நாராயணா.
அச்சல பரந்தாம ஹரியோ ஹரி நாராயண.
பச்சை வண்ண பரந்தாமா ஹரியோ ஹரி நாராயணா.
பச்சவண்ண பரந்தாம ஹரியோ ஹரி நாராயண.
நீலமேக சாமளனா ஹரியோ ஹரி நாராயணா.
நீலமேக சாமலகம் ஹரியோ ஹரி நாராயண.
கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா எங்கள் நாராயணா.
கோவிந்தா ஹரி கோவிந்தா எங்கள் கோவிந்தா ஹரி நாராயண.
கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா எங்கள் நாராயணா.
ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா எங்கள் நாராயணா.
ஹரி கோவிந்தம் ஹரி கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம்
ஹரி கோவிந்தம் ஹரி கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம்
பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் ஹரி கோவிந்தம் ஹரி கோவிந்தம்
ஹரி கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் ஹரி கோவிந்தம்
ஹரி ஹரி நாராயணா அச்சுதானந்த வாசுதேவா.
ஹரி ஹரி நாராயணா அச்சுதானந்த வாசுதேவா.
எத்தனை சுத்துப்பா? எத்தனை சுத்து வந்திருக்கு?
மூணாவது சுத்து அங்க போய் நிறுத்துறது.
அங்க போய் நிப்பாட்டலாம்.
ஆ, அங்க போய் நிப்பாட்டணும்.
மூணாவது சுத்து இல்லையா?
ஆ
ஆகினால எப்படி தெரியுமா?
போங்க.
அந்த நீலமேக சாமளனா நித்திய பரிய பூரணா
நீலமேக சாமலன நித்ய பரிபூரண
வைகுந்தா எந்த வாசவா ஐயோ ஹரியோ ஹரி நாராயணா.
வைகுந்தாரி கேசவா எங்கள் ஹரியோ ஹரி நாராயண.
ஏ கேசவா ஏ மாதவா ஹரியோ ஹரி நாராயணா.
கேசவ ஹரி நாராயண ஹரி ஓ ஹரி நாராயண.
இருப்பா. எங்க அர்ஜுனா தேங்காய் எடுத்து கொடுக்கணும். தேங்காய் எடுத்து கொடு கையில. தேங்காய் கையில எடுத்து கொடுப்பா. கையில எடுத்து கொடு. அருவா எங்க உடைக்கிறதுக்கு?
ஆஹா, வேணாம் வேணாம்.
உடைச்சி முதல்ல பகவானுக்கு நைவேத்தியத்தை கொடுத்துட்டு தான் வந்து உடைக்கணும். ஆ ஆமா ஆமா ஆமா,
தெரியுது தெரியுது.
அப்புறம் உடைச்சிக்கலாம் ஐயா. சரி ரைட்டு. எடுத்து தாம்பாளத்துல வச்சிருப்பா. தாம்பாளத்துல வச்சிரு.
கேமரா
ஏந்திரிச்சு வா இல்ல வா.
இது
அதாவது நான் கூட என்னமோ நினைச்சேன். தேங்காயை பறிச்சு பார்த்தேன். மூணு மூணு சுத்தி மூணு சுத்த சுத்தி தேங்காயை முழுசா கையால எடுத்து கொடுத்துட்டார். அப்படின்னா உருண்டு போகிற தேங்காயவே எடுத்து கொடுக்கிறார் என்றால் இந்த வில்லானதை வளைப்பதற்கு எவ்வளவு நேரம் ஆகிவிடும்?
எனக்கு என்ன எட்டு
ஆமா, கையில கொடு, கையில கொடு, கையில கொடு.
எனக்கு வேணாம். என்ன வீடியோ போடுற? அதான் என்ன போட்டா சும்மாங்கிறான், போடலங்கிறான். ஏன்ட்ட நெட்டு இல்லை, நான் வச்சிருந்தேன்.
வர்றாரு வர்றாரு. அப்பா
சத்தம் போடாத.
பா பா பா
அர்ஜுனனை சுத்தி நீங்க பத்து பேர் நின்னீங்கன்னா எப்படி விளையாடுவாரு?
இந்த தாம்பாளத்தை எடுத்து வை.
ஓரத்துல வாங்க, ஓரத்துல வாப்பா.
இந்த கல்லு கில்லு இல்லாத படி படி.
அர்ஜுனனை ஃப்ரீயா விடுங்க.
வா வா வா.
ஆ ஆரம்பிக்கும் போது விளையாட்டு.
புரிஞ்சுக்க பப்பக்காரன். அப்படி தள்ளிவிடு தள்ளிவிடு தையலறை தள்ளிவிடு ராமா ரகுராமாவும்.
தள்ளிவிடு தள்ளிவிடு ராமா ரகுராமா.
ஆ தள்ளிவிடு தள்ளிவிடு தையலரை தள்ளிவிடு ராமா ரகுராமா.
தள்ளிவிடு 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 ராமா ரகுராமா.
அப்படியே கூட்டி விடு கூட்டி விடு துப்பளையை கூட்டி விடு ராமா ரகுராமா.
குட்டி விடு குட்டி விடு குட்டி விடு ராமா ரகுராமா.
அப்படியாக அர்ஜுனன் வரக்கூடிய வேளையில சொல்லு.
அர்ஜுனன் பார்த்தார். இந்த நெடிய வில்லை எந்த கையால் வளைத்தார் என்ன பந்தயத்தாராய் மாமனாரே என்றான். இந்த நெடிய வில்லை எந்த கையால் வளைத்தார் என்ன பந்தயம் தாராய் மாமனாரே என்றான். நல்லது நடக்குமா?
ஏய்
அந்த நடைக்கு வா, அந்த நடைக்கு வா.
மாமாவே இந்த நெடிய வில்லை எந்த கையால் வளைத்தார் என்ன பந்தயம் தாராய் மாமனாரே என்றார்.
நீ ஏன் கீழே கீழே விட்டு போறான் செல்ல?
மாமனாரே
கையை வலிக்குதா?
ஆ ஆ ஆ ஆ
உருள உருள உருள
ஏ அவர் வருவார், நீ பாடியா. அவர் வருவார் தெரியும் அவருக்கு. அவர் என்ன இன்னைக்கு நேத்தியா வில்லு வளைக்கிறாரு? நீ பாடு, நீ பாடு. ம் ஆஹா ம் ம் ம்
என்ன வீடியோ போடுறான்னு கேட்டால்
ஆகையினாலே
ஆ
இந்த வில்லை நான் வளைத்து சுந்தரியை மாலையிட,
இந்த வில்லை நான் வளைத்து சுந்தரிய மாலையிட,
இந்த வில்லை நான் வளைத்து சுந்தரியை மாலையிட,
இந்த வில்லை நான் வளைத்து சுந்தரிய மாலையிட,
இந்த வில்லை நான் வளைத்து சுந்தரியை மாலையிட, வராத வில்லு தன்னை வளைத்து நான் கட்டுகிறேன்.
தானே வளைக்குறை கட்டுகிறேன்.
வராத வில்லு தன்னை வளைத்து நான் கட்டுகிறேன்.
வராதது தன்னை வளைக்குறை கட்டுகிறேன்.
இந்த வில்லை நான் வளைத்து சுந்தரியை மாலையிட.
இந்த வில்லை நான் வளைத்து சுந்தரிய மாலையிட.
இன்னொரு சுத்து வந்தா விடுறா. ஏ புடி புடி, ஏ மாமா புடி புடி.
ஏ மாமா புடி. மாமா எங்க பிடிக்கிறது? அவர் நடக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. அது பாரு.
உனக்கும் எனக்கும்
ஆஹா ஆமா ஏண்டா இங்க பாரு, இவன் வில்ல வளைச்சு பொண்ணை கட்டிக்கிறதுக்கு அது முழங்காலுல ஒண்ணுமே இல்லாம நிக்குது, கட கடன்னு ஆடிக்கிட்டு நிக்குது பாரு.
ஏய், இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இருக்கு வா, இங்க வா நேரா.
அது நடக்கும் போதே கிட்ட ஆடுது. ஏ மாமா புடின்னா எங்க இருந்து பிடிக்கிறது? உட்காரு நீ உட்காரு.
அது கரெக்டா தான் இருக்கு. தொண்ணூறு வயது தண்ட தவண்ட கிழவனை போல
ஆமா
அறுபது வயது சென்ற அந்த நரச கிழவனை போல், அரச கிழவனை போல் புள்ளமை வந்த தங்கமே தங்கம்
ஆமா ஆமா ஆ ஆ
இல்லாத்தார சொல்லல தங்கமே தங்கம் ஓடாடி வந்துகிறான் சிங்கமே.
ஆகையினால பார்த்தா யாரு இந்த அர்ஜுனன்?
ஆ
எப்பா இந்த பொண்ணை, அதாவது வில்ல வளைச்சா பெண்ணு தருவார்கள்ல?
ஆ ஆ பிள்ளை வளைத்தால் விரிவாக எந்த பூமி விரிவாக பேருபாதி,
ஆ பாடு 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 பாடு.
விரிவாக எந்த பூமி விரிவாக பேருபாதி பட்டயமாக தாரே மாமானாரே என்றான்.
ஆ பாடு.
விரிவாக எந்த பூமி விரிவாக பேருபாதி பட்டயமாக தாரே மாமானாரே என்றான்.
ஆமா ஆமா ஆமா. ஆ
விரிவாக எந்த பூமியிலே விரிவாக பேருபாதி ஐம்பத்தாறு தேசத்திலே இருபத்தி எட்டு நாட்டை தருவதாக நிச்சயம்.
ஆ ம் ம் ஆ சரி.
அதோடு மட்டுமல்ல, ஐயாயிரம் பசு காலில் இரண்டாயிரத்தி ஐநூறு பசு மந்தை,
ஆ போதும், நீ அவன் ஏதாச்சும் பாடட்டும்.
ஐயாயிரம் பசு மந்தை, இரண்டாயிரத்தி பசு மந்தை பட்டயமாக தாரே மாமானாரே என்றார்.
ஆ ஆ ஆ ஆ
ஐயாயிரம் பசு மந்தையில இரண்டாயிரத்தி ஐநூறு பசு மந்தைகள் இதை உன்னால ஓட்ட திறமை இருக்கா?
ஆமா சரி. அதெல்லாம் அவர் பார்த்துக்குவாரு, நீ ஏன் கஷ்டப்படுற?
எவரு பத்து பேர் வைக்க இன்னைக்கு என்ன வேலை விற்குது?
அவர் பார்த்துக்குவாரு. ஏது அது நீ ஏன் கவலைப்படுற?
வைக்க ரெண்டாயிரத்தி ஐநூறு பசுமந்தை வைக்கிறதுக்கு உன்னால திறமை இருக்கா?
அடுத்த நடைக்கு ஓடியா.
அடுத்தபடியா அது சிவ சிவாஜி உங்களுக்கு ஒரு தரம் அடிச்சா பிறகு அந்த பாட்டு போனா அப்புறம் யாரெல்லாம்
ஆ சரி ரைட்டு. ஆ
அது அவரை விட்ட பார்க்கலாம், அவர் அண்ணனை காணிக்கப்ப அவர் வந்தாலும் நான் பார்க்கலாம்.
ஆ ஒடியா ஒடியா ஒடியா.
தூப தீபங்கள் கொடுத்தார் காண்டிபனை தனியை கையில் பீடித்தான். அவன் தூப தீபங்கள் கொடுத்தான் காண்டிபராஜன்.
ஏய் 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 முழங்கால முறிக்கிற இரு வர்றோம். ஏய்யா முழங்கால போய் போய் முறிக்கிற, காலை பிடிச்சி முறிக்கிறியா? ஏ இரு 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 வர்றோம். இப்ப என்ன பண்ண போற?
அதுக்காக அதுக்காக
அப்படியே வச்சுக்க. இந்த இது இதை பாடு.
தூபா தீபங்கள் கொடுத்தான் காண்டிபாராஜன் கனை கையில் பீடித்தான்.
இல்லையா நானிய?
இன்னும் கட்டல, அதுக்குதான் அவன் சொல்லியிருக்காங்க.
இருக்கா?
சரி வா, ஒடியா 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 ஒடியா.
அப்புறம் அப்புறம் பாட்டு வந்துட்டா
இன்னைக்கு ஓ ஜவரியமா வா.
சரி போட்டாச்சுங்க. ஆள் அங்கே எடுத்து கொண்டு போய் விளக்கெல்லாம் அங்கே எடுத்து கொண்டு போய் பச்சரிசி முடிஞ்சு இதில் கட்டலையா?
அதான் முடிஞ்சா?
விடிஞ்சாலும் பண்ணா தந்தது கட்டாலும் ஒன்றும் இல்லை.
தெரியலையே.
அது முடிச்சு விட்டு
கேளு, அம்மிக்கிட்ட கேளு, அம்மிக்கிட்ட கேளு, அம்மிக்கு தெரியுமே. முடிஞ்சா இல்லையா?
அப்பா
ஆ.
நானிய பூட்ட சொல்லி சொல்ற கேளு.
அப்படியே கட் பண்றேன் பண்ண.